Vijay Kaveri யோட பேர் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்துட்டு குமரன் கடைக்கு போனதுக்கப்புறம் குமரனை பார்த்த உடனே என்னாச்சுங்க கடல்லாம் இப்படி மோசமாக கிடக்குது அப்படின்னு சொன்ன உடனே குமரனுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நின்றுட்டுருக்காங்க. அந்த டைமில் நிவின் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ப்ரோ, அதுதான் அந்த பசுபதி வேலையாக தான் இருக்கும், இந்த பக்கத்து கடையில் இருக்கிறவங்க தான் வந்துட்டு ஏழு எட்டு பேர் வந்து இந்த மாதிரி நொறுக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு குமரன் அண்ணாக்கு தகவல் கொடுத்தாங்க. அது தெரிஞ்ச உடனேவும் தான் நானும் வீட்டில இருந்து கிளம்பி இந்த கடைக்கு வந்தேன். இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. Vijay இருந்துகிட்டு குமரன் கிட்ட போயிட்டு சாரிங்க ப்ரோ, என்னால தானே எல்லாமே உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை, நானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குமரன் இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க Vijay, எல்லாமே நான் பார்த்துப்பேன், என்ன இந்த கடை ஓனர் வந்து பார்த்தாங்கன்னா தான் என்னை கடையை காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு. Vijay இருந்துகிட்டு அந்த பசுபதியை நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது ஒன்று பண்ணா மட்டும்தான் எனக்கு கோவெல்லாம் தீரும், ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா பண்ணிட்டு இருக்கிறான், நான் அப்படி அவனுக்கு என்னதான் செஞ்சேன்னு இன்ன வரைக்கும் தெரியல, என்னைய பயங்கரமா வந்து பழி வாங்குறான். குமரன் போயிட்டு Vijay கிட்ட நீங்க தலைமறைவா இருக்கிறது தான் எனக்கும் என்னமோ நல்லதுன்னு தோணுது, இங்க இருக்கிற வேலையெல்லாம் நாங்க பார்த்துப்போம்ல, நீங்க இங்க இருந்து கிளம்புங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறேன், நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. குமரன் வந்து Vijaya கட்டி பிடிச்சிட்டு ப்ரோ சாரிங் ப்ரோ, நான் இவ்வளோ நாளா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து நானும் உங்ககிட்ட பேசிட்டல்ல, உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கவே இல்லை, இப்பதான் நான் உங்களை பத்தியே புரிஞ்சுக்கிறேன், நான் வந்து எப்படியாவது Kaveri யை உங்களோட சேர்த்து வைக்கிறதுக்கு வழியை பார்க்குறேன், நம்ம அத்தையும் எப்படியாவது நான் வந்து கன்வின்ஸ் பண்ணி Kaveri யை உங்களோடவே சேர்த்து வைக்கிறேன், ஏன்னா எனக்குமே வந்து மனசு கஷ்டமாக தான் இருந்தது, நம்மளால கூட இவங்க ரெண்டு பேரும் சேர முடியாத அளவுக்கு இருக்குமோ அப்படின்ற மாதிரி மனசு உறுத்தலாக இருந்துச்சு. Vijay வந்துட்டு குமரன் கிட்ட எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நீங்க கடையில் இருக்க வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு குமரன் இருந்துகிட்டு ப்ரோ நீங்க இங்க இருந்து கிளம்புங்க ப்ரோ ப்ளீஸ், அதுதான் என் கூட நிவின் இருக்காங்கல்ல. அந்த டைம்ல Kaveri வந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு அம்மா நீங்க எங்கெங்க இருக்கீங்க, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு அப்படி என்ன Kaveri முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும் போது குமரன் மாமாவோட கடையும் அடிச்சு நொறுக்கிருக்கிறாங்க அந்த பசுபதி அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு நான் இப்ப குமரன் மாமா கடையில தான் நின்றுட்டு இருக்கேன். Kaveri இருந்துகிட்டு எதுக்குங்க நீங்க தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களே நான் என்ன சொன்னேன், தலைமறைவா தானே இருக்க சொன்னேன், அப்புறம் திருப்பியும் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் வந்து உங்களை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. விடு Kaveri, அதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், இப்போதைக்கு குமரன் மாமாவுக்கு நம்மளாலதான் ஏகப்பட்ட பிரச்சனை, நம்மளால தானே இந்த கடையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, அப்ப நம்ம தானே ஹெல்ப் பண்ணணும், பின்ன யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா. Vijay இருந்துகிட்டு அந்த பசுபதியை நான் சும்மாவே விட மாட்டேன், எப்படியாவது நான் வந்து தேடி கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு எனக்கு ஒரு ஐடியா தாங்க கிடைச்சிருக்கு, எனக்கு என்னமோ பசுபதி வந்து கொடைக்கானல் போயிருப்பாங்களோ. Vijay இருந்துகிட்டு எனக்கு என்னமோ அவன் அங்கே போகிறதுக்கெலாம் சான்ஸ் இல்லை Kaveri, அவன் வந்து இங்கேயாவது தான் எங்கேயாவது தலைமறைவாக இருக்கணும். ஏன்னா அங்கே போனான் அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் வந்து எல்லா பக்கமுமே தேடும்ல. வெண்ணிலா அவங்க மாமாவையும் அவனே கடத்திட்டு போயிட்டு எங்கேயாவது வந்து கட்டி போட்டிருப்பான்னு எனக்கு என்னமோ தோணுது Kaveri அப்படின்னு சொன்ன உடனே Kaveri இருந்துக்கிட்டு அப்போ ராகினியை பிடிச்சோம்னா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும் இல்லைங்க.
Vijay
Vijay இருந்துக்கிட்டு இதுவுமே நல்ல ஐடியா தான் Kaveri, அந்த ராகினி வேற எங்க இருக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துக்கிட்டு நான் வேணா ராகினிக்கு கால் பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு Vijay இருந்துக்கிட்டு இங்க பாரு Kaveri, நீ வந்து ஃபோன் பண்ணனா அவ வந்து ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டா, அப்புறம் வந்து மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்ல வச்சிருவா, அவளை எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்மளாலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதனால நான் ஒரு புது நம்பர்ல இருந்து கால் பண்ணி பாக்குறேன். இங்க பாரு Kaveri, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க எல்லாரும் இருக்கோம், நாங்க பார்த்துப்போம், நீ அங்கிருந்து கிளம்பி வராம உன் உடம்ப பார்த்துட்டு நீ அங்கேயே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே இந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணலாமா இல்லை வேற ஒரு நம்பர்ல இருந்து கால் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணோம் அப்படின்னா போலீஸ் வந்து நம்ம எங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிருவாங்க, வேற ஒரு நம்பர்ல இருந்து கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது நம்பர் போட்டு Vijay வந்து ராகினிக்கு கால் பண்றாங்க.
நம்ம
ராகினி வந்து அட்டன் பண்ண உடனே Vijay வந்து மனசுக்குள்ளேயே இவகிட்ட நம்ம உண்மை எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம வேற குரல்ல இருந்து பேசணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பேசுறாங்க.
Vijay
Vijay வந்துட்டு நீங்க ராகினிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராகினி வந்துட்டு Vijay தான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம அட்ரஸ் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே அப்பாடா எப்படியாவது அட்ரஸ் தெரிஞ்சிச்சு, இவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, நம்ம இப்பவே கிளம்பி இங்க இருந்து போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Vijay கிட்ட மேடம் நான் இப்பவே கிளம்பி நான் அதே அட்ரஸ்க்கு வந்துடுறேன், நீங்க அங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ராகினியும் வந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்துட்டு குமரன் கிட்டயும் நிவின் கிட்டயும் போயிட்டு அந்த பசுபதி எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா இப்போதைக்கு ராகினி வந்து எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் எடுத்துட்டேன், அதனால நான் இங்க இருந்து கிளம்பி போயிட்டு அந்த ராகினியை பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா பசுபதி எங்க இருக்காங்கன்னு தெரியும், அதனால நான் இப்பவே கிளம்பி நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைம்ல குமரனும் நிவினும் வந்துகிட்டு ப்ரோ நீங்க தனியாலாம் போக வேண்டாம், நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு இல்லைங்க குமரன், நீங்க இருக்கிற வேலையை பாருங்க, நானே தனியா போயிட்டு பார்த்துப்பேன். நிவின் இருந்துகிட்டு இல்லைங்க நீங்க தனியா போனீங்கன்னா கண்டிப்பா அந்த பசுபதி வந்து கம்முன்னு இருக்க மாட்டான், நாங்கெல்லாம் கூட சேர்ந்து வரோம், நாங்க உங்களுக்கு உதவி பண்ணாம பின்ன யாருங்க பண்ண போறா, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் நிவினும் அங்க இருந்து கிளம்புறாங்க. Vijay வந்துட்டு Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு Kaveri நான் வந்து ராகினி எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்பவே நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு இல்லைங்க நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Vijay வந்துட்டு Kaveri, நான் ஒன்றும் தனியாலாம் போகலை, என் கூட வந்து குமரனும் நிவினும் வராங்க அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்து மனசு கேட்காம இல்லைங்க நானும் தான் உங்களோட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எல்லாருமே ராகினியோட வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் கதவு வந்து வேகமாக தட்டுறாங்க. உள்ள நின்றுட்டு ராகினி வந்துட்டு யாரா இருக்கும், எதுக்காக இப்படி கதவு வேகமாக தட்டுறாங்கன்னு தெரியலையே, சரி யாருக்குமே நம்ம இருக்கிற இடமே தெரியாது, அதனால நம்ம போய் கதவு ஓப்பன் பண்ணியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்றாங்க.
ரா
ராகினி வந்து கதவு ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் Vijay நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ, Vijay க்கு எப்படி இங்க இருக்கிறது தெரிஞ்சதுன்னு தெரியலையே, நம்ம அப்பா வேற எங்க கூட இல்லையே, இப்ப நம்ம என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. Vijay வந்துட்டு வேகமா உள்ள போயிட்டு ராகினி நீ என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, உங்க அப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராகினி இருந்துகிட்டு எங்க அப்பாலாம் எனக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே உங்க அப்பாவுக்கு என்ன பண்ணா ஆட்டோமேட்டிக்கா இங்க வருவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால உன்னை நான் இங்க இருந்து கடத்திட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கையை பிடிச்சி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க.
கா
Kaveri உமே அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் Vijay வந்து ராகினிய கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. நீ உண்மை சொன்னா நான் இங்கிருந்து விட்டுருவேன், இல்லைன்னா நான் உன்னை கண்டிப்பா இங்கேயே வந்து கட்டி போட்டுருவேன்.
ராகினி
ராகினி இருந்துகிட்டு எனக்குலாம் எதுவுமே தெரியாது Vijay, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் சரி நீ வெண்ணிலா தான் மேல இருந்து கீழே தள்ளி விட்டாங்கன்னு உனக்கு தெரியல, இப்போதைக்கு உங்க அப்பா எங்க இருக்கிறாரு அந்த உண்மையை ஒழுங்கா சொல்லிடு.
ராகினி.
ராகினி இருந்துகிட்டு எங்க அப்பா எங்க இருக்கிறாருன்னு தெரியாது Vijay அப்படின்னு சொன்னதும் Vijay வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அப்போ உன்னை நாங்க இங்கேயே கட்டி போடுறோம், உங்க அப்பா ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Vijay வந்துட்டு ராகினியை கடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.